நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, தாய் தந்தையை போல் உருவ ஒற்றுமையோடு பிறப்பதற்கான கிரக நிலைகள். இதுதான் இன்றைய தலைப்பு. குழந்தைகள் பிறந்தால் குழந்தையை பார்க்கும் பெரியவர்கள் சொல்லும் வார்த்தைகள் என்னவாக இருக்கும் தெரியுமா? யார் ஜாடையில் பிள்ளை பிறந்திருக்கிறது என்கிற ஆராய்ச்சி முடிவைத்தான். பாருடா, அப்படியே அப்பனை உரிச்சி வச்ச மாதிரி பிறந்திருக்கான் என்பார்கள், அல்லது அம்மா சாட என்பார்கள், அல்லது தாத்தா மாதிரி கண்ணு. இப்படி அந்த குழந்தையின் இரத்த பந்த உறவுகளை சம்பந்தப்படுத்தி சொல்வது வழக்கம். பொதுவாக உருவ ஒற்றுமை என்பது நாம் நம் தாய் அல்லது தந்தையின் பிரதிபிம்பம்தான். வேத கூற்றுப்படி சொல்வதானால் ஆண்கள் தந்தையின் ஜெராக்ஸ் காப்பி, பெண்கள் தாயின் ஜெராக்ஸ் காப்பி. ஜெராக்ஸ் காப்பி என்றால் கர்மாவுக்காக சொல்வது. தந்தையின் கர்மாவை தீர்ப்பவராக மகனும் தாயின் கர்மாவை தீர்ப்பவராக மகளும் இருக்கிறார்கள். மற்றபடி உருவ ஒற்றுமையை தருவது ஜீன்கள். தாயிடமிருந்து இருபத்தி மூன்று குரோமோசோம்களையும் தந்தையிடமிருந்து இருபத்தி மூன்று குரோமோசோம்களையும் பெற்றே நாம் பிறந்திருக்கிறோம். அதனால்தான் தாய் தந்தை போன்ற உருவ ஒற்றுமை மட்டும் இல்லாமல் அவர்களின் குணங்களையும் பிரதிபலிக்கிறோம். இது இத்துடன் நின்று விடுவதில்லை. பரம்பரை நோய் என்று சொல்லக்கூடிய பாதிப்புகளையும் தாங்கியே குரோமோசோம்கள் வருகிறது. நம் தலைப்புக்கு தொடர்பில்லாத ஒன்று என்பதால் அதை நோக்கிய ஆய்வுகள் அதிகம் வேண்டாம். ஆனால் நம் உடல் ரீதியிலான பல பாதிப்புகளுக்கு உணவு முறை, சுற்றுச்சூழல் ஒரு காரணமாக இருந்தாலும் தாய் தந்தையிடம் இருந்து பெற்ற அன்பளிப்பாக இருக்கவே அதிக வாய்ப்புகள் என்கிறது மருத்துவ விஞ்ஞானம். குழந்தைகளின் நிறமும் தாய் தந்தை தருவதுதான். சில மாநில தம்பதிகளுக்கு சிகப்பான குழந்தை பிறந்தால் அதற்கு முன் உள்ளவர்களின் ஜீன்கள் சுமந்து வந்திருக்கும். தாய் தந்தையிடமிருந்தே அந்த ஜீன்களின் மிச்சம் வந்ததாக இருக்கும். முந்தைய பரம்பரையில் தாய் தந்தை வழியில் யாராவது சிகப்பு நிறத்தவராக இருந்திருக்கலாம். நாம் ஜோதிட விளக்கத்திற்கு வருவோம். நவாம்சம் என்றால் என்ன, அதன் பயன்பாடு என்ன என்கிற ஒரு கேள்வியின் ஒரு பகுதியாக இதை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் ராசியின் நான்காம் பாவமாக எது வருகிறதோ அந்த ராசியானது நவாம்சத்தில் சந்திரன் உச்சமாக ராசியாக இருந்து சந்திரன் அங்கே இருந்தால் தாயின் உருவ ஒற்றுமையோடு பிறந்தவர். இது கும்ப லக்கணத்திற்கு மட்டுமே பொருந்தும். கும்ப லக்கணத்திற்கு நான்காம் இடமாக ரிஷபம் வரும். அங்குதான் சந்திரன் உச்சமாவார். அம்சா சக்கரத்தில் சந்திரன் அங்கே உச்சம் பெற வேண்டுமானால் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அல்லது மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அல்லது மூல நட்சத்திர இரண்டாம் பாதம் அல்லது புனர்பூச நட்சத்திர இரண்டாம் பாதம் அல்லது விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அல்லது பூரட்டாதி நட்சத்திர இரண்டாம் பாதம் அல்லது ரோகிணி நட்சத்திர இரண்டாம் பாதம் அல்லது ஹஸ்தம் நட்சத்திர இரண்டாம் பாதம் அல்லது திருவோண நட்சத்திர இரண்டாம் பாதம். இந்த நட்சத்திரங்களில் ஒன்றில் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அல்லது ராசியின் நான்காம் பாவத்தை அம்சத்தில் லக்கணமாக பெற்றிருந்தால் தாயின் உருவ ஒற்றுமையோடு பிறந்தவர்கள். அல்லது அம்சா லக்கணமானது கடக லக்கணமாக இருந்தால் தாயின் உருவ ஒற்றுமையோடு பிறந்தவர்கள். இது மெயின் விதி. இதன் உட்பிரிவாக ஏ பி சி டி என்கிற வரிசையில் ஏ பிரிவு. ராசி கட்ட லக்னாதிபதியானவர் அம்சா லக்னத்தின் நான்காம் பாவத்தில் இருந்தால் பி பிரிவு. ராசி கட்ட நான்காம் அதிபதி அம்சத்தில் லக்னத்தில் இருந்தால் தாயின் உருவ ஒற்றுமையை நெருங்கி வரலாம். பிரிவு சி. நான்காம் அதிபதியும் சந்திரனும் அம்சத்தில் ஒன்றாக இருந்தால் பிரிவு டி. ராசியின் நான்காம் அதிபதியும் அம்சா லக்னத்தின் நான்காம் அதிபதியும் அம்சா சக்கரத்தில் ஒன்றாக இருந்தால் தாயின் உருவ ஒற்றுமையை நெருங்கி வரலாம். அடுத்து ராசியின் நான்காம் பாவமானது நவாம்ச சக்கரத்தில் சூரியன் உச்சமாகும் ராசியான மேஷமாக இருந்து அம்சத்தில் சூரியன் அங்கே இருந்தால் தந்தையின் உருவ ஒற்றுமையை பெற்றவர். மேஷம் நான்காம் இடமாக வர வேண்டுமானால் மகர லக்னமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அந்த வகையில் அம்சத்தில் சூரியன் உச்சம் பெற வேண்டுமானால் அஸ்வினி ஒன்றாம் பாதம் அல்லது மகம் ஒன்றாம் பாதம் அல்லது மூலம் ஒன்றாம் பாதம் அல்லது புனர்பூசம் ஒன்றாம் பாதம் அல்லது விசாகம் ஒன்றாம் பாதம் அல்லது பூரட்டாதி ஒன்றாம் பாதம் அல்லது ரோகிணி ஒன்றாம் பாதம் அல்லது ஹஸ்தம் ஒன்றாம் பாதம் அல்லது திருவோணம் ஒன்றாம் பாதத்தில் சூரியன் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்றே, கர்மா கிரகமாக சொல்லப்படும் சனியின் வீடுகளான மகரம், கும்பம் உருவ ஒற்றுமையோடு மட்டும் தொடர்பு பெறவில்லை. தாய் தந்தையின் கர்மா தொடர்பையும் ஒருங்கிணைக்கும் ஒரு புள்ளியாக இருக்கிறது என்பதுதான். அடுத்து ராசியின் ஒன்பதாம் பாவத்தை அம்சத்தில் லக்கணமாக பெற்றிருந்தால் அல்லது அம்சா லக்கணமானது சிம்ம லக்கணமாக இருந்தால் தந்தையின் உருவ ஒற்றுமையோடு பிறந்தவர்கள். இதன் உட்பிரிவாக ஏ, பி, சி என்கிற வரிசையில் ஏ பிரிவு. ராசி கட்ட லக்னாதிபதியானவர் அம்சா லக்னத்தின் ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் பி பிரிவு. ராசி கட்ட ஒன்பதாம் அதிபதி அம்சா லக்னத்தில் இருந்தால் தந்தையின் உருவ ஒற்றுமையை நெருங்கி வரலாம். பிரிவு சி. ராசியின் ஒன்பதாம் அதிபதியும் சூரியனும் அம்சத்தில் ஒன்றாக இருந்தால் பிரிவு டி. ராசியின் ஒன்பதாம் அதிபதியும் அம்சா லக்னத்தின் ஒன்பதாம் அதிபதியும் அம்சத்தில் ஒன்றாக இருந்தால் தந்தையின் உருவ ஒற்றுமையை நெருங்கி வரலாம். இங்கே கவனிக்கப்பட வேண்டியது, இந்த கூட்டணியில் அல்லது அமைப்பில் எங்கேனும் புதன் அம்சத்தில் தொடர்பு பெற்றால் மாமனின் உருவத் தோற்றம் வரும். மாமா என்பது அம்மாவின் ஆண் வடிவம் என்றாலும் அம்மா தாயை போலவோ மாமா அவர் தந்தையை போலவோ அல்லது அவர்களின் மூதாதையர் போலவோ இருக்கலாம் அல்லவா? இந்த அமைப்பில் அம்சத்தில் ராகு தொடர்பு பெற்றால் தந்தை வழி தாத்தா பாட்டியின் குணநலன் அல்லது உருவ ஒற்றுமை அல்லது அவர்கள் பெற்றிருந்த நோய்களாவது ஜாதகரை வந்தடையும். கேது தொடர்பு பெற்றால் தாய் வழி தாத்தா பாட்டியின் குணநலன் அல்லது உருவ ஒற்றுமை அல்லது நோய்களாவது ஜாதகரை வந்தடையும். பழமையான காலங்களில், பழமையானது என்றால் அப்பா பால்ய வயதில் நமக்காக எழுதிய ஜாதகமாக இருந்தால் அக்கால ஜோதிடர்கள் பலர் ஓலைகளில் எழுதுவதால் ராசி சக்கரத்தை மட்டுமே குறித்திருப்பார்கள். அவ்வாறு அம்சா சக்கரம் இல்லாமல் ராசி சக்கரம் மட்டும் இருந்தால் எப்படி உருவ தோற்றம் குண நலன்களை கண்டுபிடிப்பது?
இதோ அதற்கான வழிகள். எந்த லக்னம் ராசியாக இருந்தாலும் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சூரியன் குரு சேர்க்கை பெற்றிருந்தால் தந்தையின் சாயல் அல்லது தந்தையின் குணத்தையே பெரும்பான்மையாக பெற்றிருப்பார். அதேபோல் சூரியன் குருவோடு புதன் தொடர்பு பெற்றால் தாயாரின் குணநலன் மாமா சாயல் வருவதற்கான தாயாரின் குணநலன் மாமா சாயல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து ஜாதகத்தின் ராசி கட்டத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அல்லது சந்திரன் சுக்கிரனோடு புதன் தொடர்பு பெற்றால் தாய் அல்லது மாமாவின் உருவத் தோற்றம் அல்லது குணத்தை பெற்றிருக்கலாம். அல்லது ஆட்சி பெற்ற ஒன்பதாம் அதிபதியோடு சூரியன் தொடர்பு பெற்றாலும் அல்லது ஆட்சி பெற்ற சூரியனோடு அந்த ஜாதகத்தின் ஒன்பதாம் அதிபதி தொடர்பு பெற்றாலும் தந்தையின் சாயல் அல்லது குணம் அல்லது மரபு வழி நோய் வரலாம். அடுத்து ஆட்சி பெற்ற நான்காம் அதிபதியோடு சந்திரன் தொடர்பு பெற்றாலும் அல்லது ஆட்சி பெற்ற சந்திரனோடு அந்த ஜாதகத்தின் நான்காம் அதிபதி தொடர்பு பெற்றாலும் தாயின் சாயல் அல்லது குணம் அல்லது மரபு வழி நோய். ஜாதகத்தில் இந்த கிரக தொடர்புகள் இல்லாவிட்டால் என்ற கேள்வி வரும். இதுபோல் இன்னும் உப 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 என பல உட்பிரிவுகள் இருக்கிறது. அதையெல்லாம் இங்கே நான் சொல்லவில்லை. என்றாலும் தாய் தந்தையின் சாயலை பெறுவதற்கு ஏதாவது ஒரு நிலையில் தொடர்புகள் இருந்தே தீரும். அவ்வாறு தொடர்புகளே இல்லாவிட்டால் அதற்கு அந்நிய பீஜம் என்கிற விதிகளை முன்னிறுத்தி ஜோதிடத்தில் விளக்கங்கள் இருக்கிறது. அதை பற்றி தற்போது பேசுவதற்கில்லை என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.